Hello friends, welcome to Sugans cookery. இன்றைக்கி நம்மளோட முடியையும் ஸ்கின்னையும் ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கக்கூடிய ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப்பு கருப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வறுபட்டுதா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து வெள்ளை உளுந்து சேர்க்குறோம். ஸோ வெள்ளை உளுந்தோட கலர் மாறிடுச்சு, நம்ம எடுத்து தனியாக கொட்டி வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் தனியாக எடுத்து கொட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் தான் ஃப்ளாக்ஸீடு. கிட்டத்தட்ட எள்ளு பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையவே இருக்கிறதுனால நம்மளோட முடிக்கும் நம்மளோட ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. நம்மளோட ஸ்கின்னும் வந்து பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி முடிகள்லாம் எந்த வெடிப்பும் இல்லாமல் நல்லா நீளமாக வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கால் கப்பு ஃப்ளாக்ஸீட் சேர்த்துட்டு நல்லா அதை சிம்மில் வச்சு வறுக்கும்போது டப்பு டப்புன்னு வெடிக்கும். அந்த மாதிரி வெடித்து வரும்போது அதை தனியாக எடுத்து கொட்டி வச்சுக்கோங்க. இது கூட இப்போ கால் கப்பு இட்லி அரிசி சேர்த்துட்டு அதையும் சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வருங்க. கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து பல்லு பூண்டு நல்லா தட்டி இந்த மாதிரி சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது கூட கடைசியாக வந்து நம்ம கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கருவேப்பிலை கிடைக்கல, முருங்கைக்கீரை கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக முருங்கைக்கீரை கூட அந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு கைப்பிடி காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பேனோட சூட்லேயே அது நல்லா காஞ்சி வந்துடும். நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ரெண்டு தடவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தடவை அரைக்கும் போது லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற ரெண்டாவது பேட்சை அரைக்கும் போது நல்லா பவுடராக அரைச்சிக்கிட்டானா அங்கங்கே வந்து கொர கொரன்னு இருக்கும். பொடி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி ரெசிபி இது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Sugans cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.